வணக்கம், நான் டாக்டர் மைதிலி பாண்டியன், மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிறப்பு மருத்துவர், Ragavendar Hospital, Madurai. குழந்தையின்மைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்ற எல்லாருக்கும் இருக்கிற பயம், நம்மளால் நார்மலாக கன்சீவ் ஆக முடியாதா, நமக்கு பெரிய வைத்தியம் எதுவும் பண்ணி தான் கன்சீவ் ஆகணுமா அப்படிங்கிறது. ஸோ பெரிய வைத்தியம் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நார்மலாக ஃபஸ்ட்டு கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுப்போம். அது என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த மாத்திரைகளும் கொடுக்காம சத்து மாத்திரை மட்டும் கொடுத்து கருமுட்டை தானாக வளருது வளருதாங்கிறத மட்டும் அல்ட்ராசவுண்ட் மூலமாக செக் பண்ணி அந்த கருமுட்டை வளர்ந்து உடையிற சமயத்தில் சேர்ந்துருக்க சொல்கிறான். இது ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கருமுட்டை வளர்ச்சிக்கு மாத்திரை இல்லைன்னா இன்ஜெக்ஷன் அது போட்டு கருமுட்டை வளர்ச்சியை ஸ்கேன் மூலமாக மானிட்டர் பண்ணிவிட்டு கருமுட்டை உடஞ்சி வர்ற சமயம் வந்து நார்மலாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட சொல்லுவோம். இது ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். அடுத்து இதே மாதிரி கருமுட்டைகள் வளர வச்சு நார்மலாக சேர்ந்து இருக்காமல் ஐயுஐ, அதாவது இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினேஷன், அணுக்களை டைரெக்டாக கர்ப்பப்பை வாய்க்குள்ளே செலுத்துறது ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். கடைசியாக வர ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் தான் டெஸ்ட் டியூப் பேபி இல்லைன்னா IVF. இதெல்லாம் நம்ம கருவையே வெளியே உண்டாக்கி உண்டான கருவை எடுத்து கர்ப்பப்பைக்குள்ளே வச்சு விடுவோம். உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் சூட் ஆகுது அப்படிங்கிறது உங்களோட வயசு, உங்கள் கணவரோட வயசு, ப்ளஸ் உங்கள் ரெண்டு பேருக்கும் பண்ணக்கூடிய டெஸ்ட்டு, அதெல்லாம் என்னென்ன ரிசல்ட் இருக்குங்கிறத பொறுத்து தான் டிசைட் பண்ணுவோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, டாக்டர் எனக்கு எல்லா டெஸ்ட்டுமே நார்மலாக இருக்குது, என் கணவருக்கும் எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் நாங்கள் கன்சீவ் ஆகலை, எங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு அன்எக்ஸ்பிளைன் infertility அப்படின்னு சொல்லுவோம். இருபதுலேருந்து முப்பது சதவீதம் இன்ஃபர்டைல் கப்புள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அதாவது எல்லாமே நார்மலாக இருக்கும், பட் கன்சீவ் ஆக மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தா, முப்பது வயசுக்கு மனைவியின் வயசு முப்பது வயசுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நார்மலாக சேர்ந்துருக்க ட்ரை பண்ண சொல்லுவோம் ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் ஆறு தடவை வரைக்கும் ஐயுஐ பண்ணி பார்க்கலாம். அதுலேயும் குழந்தை நிற்கலை அப்படின்னா IVF ட்ரீட்மெண்ட் போட்டு போய்க்கிறது நல்லது. இதே இது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா மூணு தடவை ஐயுஐ பண்ணி பார்க்கலாம். அந்த மூணு தடவையும் கன்சீவ் ஆகலை அப்படின்னா டெஸ்ட் டியூப் பேபி IVF இல்லைன்னா இக்ஸி முறைக்கு போய்க்கிறது நல்லது. மனைவியின் வயது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா இந்த எந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்க்கும் நம்ம வெயிட் பண்ணாமல் டைரெக்டாக IVF டெஸ்ட் டியூப் பேபி போய்க்கிறது நல்லது.